சோலார் ட்ரையரு இங்கே தான் வச்சு நம்ம தெளிய வைக்கிறதுக்காக உள்ளே வச்சுருக்கோம். ஒவ்வொரு ஆளும் ஆயிலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாள் இந்த மாதிரி துணியை கட்டி வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் தான் விற்பனைக்கு கொண்டு வரோம். அதில் பாருங்கள், எல்லா பாத்திரத்துலையுமே டேட் வாரியாக இருக்கும். சூரியகாந்தி விதை போட்டு மாட்டிகிட்டு இருக்கப்போ இது வந்து தெளிகிறதுக்கு ரொம்ப நாள் ஆயிருங்க. கிட்டத்தட்ட 25 நாள் கழிச்சா தான் அந்த தெளியும். அதுக்கப்புறம் தான் நம்ம சேலுக்கே கொண்டு வருவோம். எல்லா எண்ணெயுமே நம்ம ஆட்டினதுக்கப்புறம் துணியை கட்டி சூரிய ஒளியில் வச்சு தேங்காய் எண்ணெயெல்லாம் 10 நாள், கடலெண்ணெய் நல்லெண்ணெயெல்லாம் 15 நாளுங்க. சூரியகாந்தி எண்ணெயெல்லாம் 25 நாள் ஆகும் தெளிகிறதுக்கு. பாருங்க, இதுதான் வந்து மரச்செக்கு. உலக்கையும் மரம், உரலும் மரம், வாகை மரத்தினால் செய்யப்பட்டதுங்க. ரெண்டுமே மரமாக இருந்தால் தான் அதுக்கு பேர் மரச்செக்கு. மரச்செக்கில் ஆட்டணும் அப்படின்னா இதுலேயுமே ஹீட் ஃபார்ம் ஆகும் ஆயிலில். பட் இருக்கிறதே ஹீட் ரொம்ப கம்மியாக ஃபார்ம் ஆகிறது நம்ம மரச்செக்கில் மட்டும்தான் ஃபார்ம் ஆகும். ஹீட் அதிகமாச்சு அப்படின்னா நியூட்ரிஷன் வேல்யூ வந்து கம்மியாகும். அதனால தான் மரச்செக்கில் ஆட்டுறோம். என்ன பாருங்க, தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய். பாருங்க, இதுதான் வந்து மரச்செக்கு. உலக்கையும் மரம், உரலும் மரம், வாகை மரத்தினால் செய்யப்பட்டதுங்க. ரெண்டுமே மரமாக இருந்தால் தான் அதுக்கு பேர் மரச்செக்கு. பாருங்க, இது எல்லாமே நம்மகிட்ட இருக்கிற மரச்செக்கு மட்டும்தான் இருக்குது. இரும்பு செக்கு, அதாவது ரோட்டரியெல்லாம் நம்மகிட்ட எதுவுமே கிடையாது. சார், மரச்செக்கில் ஆட்டணும் அப்படின்னா இதுலேயுமே ஹீட் ஃபார்ம் ஆகும் ஆயிலில். பட் இருக்கிறதே ஹீட் ரொம்ப கம்மியாக ஃபார்ம் ஆகிறது நம்ம மரச்செக்கில் மட்டும்தான் ஃபார்ம் ஆகும். ஹீட் அதிகமாச்சு அப்படின்னா நியூட்ரிஷன் வேல்யூ வந்து கம்மியாகும். அதனால தான் மரச்செக்கில் ஆட்டுறோம். பாருங்கள், இதுலேயும் நாட்டு பருப்புலாம் முழு பருப்பு மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம். இந்த பிஞ்சு பருப்பு, கடலைப்போக்கு இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறதில்ல. நாட்டு பருப்பு வந்து விலை அதிகங்க. ஆனால் அதனோட டேஸ்ட்டு, ஸ்மெல்லு இதெல்லாமே நல்லாயிருக்கும். இதிலே பார்த்தீங்கன்னா சில இடத்துல அந்த குஜராத் பருப்புலாம் யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து விலை கம்மியாக இருக்கும். இது கிலோ 120 ரூபா அப்படின்னா அந்த பருப்புலாம் கிலோ 80 ரூபாய்க்கு கிடைக்கும். அந்த அந்த கடலில் போட்டு ஆட்டும்போது உங்களுக்கு 180 ரூபா, 210 ரூபா, 250 ரூபான்னு விற்றுட்ருப்பாங்க. இது ஆட்டிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமர் யார் வந்தாலும் நேர்லேயே பார்த்து வாங்கிட்டு போக முடியும். ஒரு கஸ்டமர் வந்தால் நம்ம எப்படி ஆட்டுறோம், என்ன போட்டு ஆட்டுறோங்கிறத நேரில் பார்த்தே வாங்கிட்டு போக முடியுங்க நம்ம இதில். டல் டல் சரிங்க, ஒரு செகண்ட்.
சூரியகாந்தி விதை போட்டு நம்ம ஆட்டிகிட்டு இருக்கப்போ இது வந்து தெளிகிறதுக்கு ரொம்ப நாள் ஆயிருங்க. கிட்டத்தட்ட 25 நாள் கழிச்சா தான் அந்த தெளியும். அதுக்கப்புறம் தான் நம்ம சேலுக்கே கொண்டு வருவோம். எல்லா எண்ணெயுமே நம்ம ஆட்டினதுக்கப்புறம் துணியை கட்டி சூரிய ஒளியில் வச்சு தேங்காய் எண்ணெயெல்லாம் 10 நாள், கடலெண்ணெய் நல்லெண்ணெயெல்லாம் 15 நாளுங்க. சூரியகாந்தி எண்ணெயில் 25 நாள் ஆகும் தெளிகிறதுக்கு. அதுக்கப்புறம் நம்ம விற்பனைக்கே கொண்டு வர்றோங்க. அடுத்தது பாருங்கள், தேங்காய் ஆட்டிகிட்டு இருக்காங்க. சோலார் ட்ரையரு இங்கே தான் வச்சு நம்ம தெளிய வைக்கிறதுக்காக உள்ளே வச்சுருக்கோம். ஒவ்வொரு ஆளும் ஆயிலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாள் இந்த மாதிரி துணியை கட்டி வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் தான் விற்பனைக்கு கொண்டு வர்றோம். அதில் பாருங்கள், எல்லா பாத்திரத்துலையுமே டேட் வாரியாக இருக்கும். பாருங்க, சூரியகாந்தி எண்ணெயெல்லாம் 25 நாள் ஆகும் தெளிகிறதுக்கு. தேங்காய் எண்ணெய் ஒரு 10 நாள் தெளிஞ்சிரும். அப்புறம் கடலெண்ணெய் நல்லெண்ணெயெல்லாம் ஒரு 15 நாள்லேயே தெளிஞ்சிரும். பார்த்தீங்கன்னா இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயும் பார்த்தீங்கன்னா சுகர் பேஷண்ட்டு, ஹார்ட் பேஷண்ட்லாம் கம்பல்சரி எல்லா வீட்லேயுமே இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உணவு முறைகள் மற்றும் வாழ்வியல் முறை சேர்ந்தது தான் அது. அதில் வந்து வாழ்வியல் முறையை நம்ம மாற்றணும், உணவு முறையில் சில விஷயங்களை மாற்ற வேண்டியதாக இருக்குது. அதில் ஆயிலு, ஒரு ஆரோக்கியமான உணவுகளை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நோய் வர்றதை தள்ளி போட முடியும். அந்த மாதிரி ஒரு ஆரோக்கியமான உணவை உண்ணணும்னு நினைக்கும் போது அதுக்கு ஒரு தரமான எண்ணெயை பயன்படுத்தணும். அந்த தரமான எண்ணெய் வேணும் அப்படின்னா நம்ம தமிழிலிருந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு அது வேணுங்கிறவங்க இதில் என்னுடைய எண்ணில் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் லோக்கல்லாம் வந்து வாங்கிட்டு போயிடலாம். கணபதியில் தான் இருக்குது. வெளியூர் அப்படின்னீங்கன்னா கம்மியான குவான்டிட்டி அப்படின்னா கொரியரில் அனுப்பிச்சிட்றோம். இதே குவான்டிட்டி அதிகமாக இருக்குது அப்படின்னா பார்சல் சர்வீஸில் நம்ம அனுப்பிச்சிக்கலாங்க. நீங்கள் எடுத்துக்கலாம். நன்றி நன்றி. வணக்கங்க. விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். என்னோட பேர் Karunakaran. Thamani cold press oil மரச்சக்கு என்ன பண்ணிகிட்டு இருக்கோம், கோயம்புத்தூரில் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 16 வகையான ஆயில் பண்ணிகிட்ருக்கோம். என்னென்ன ஆயில் பார்த்தீங்கன்னா பாருங்க, தேங்காய் எண்ணெய், கடல் எண்ணெய், நல்லெண்ணெய், வெள்ளை எள்ளு நல்லெண்ணெய், இது கடுகெண்ணெய், இது பார்த்தீங்கன்னா சூரியகாந்தி எண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில், விளக்கெண்ணெய், ஆமணக்கெண்ணெய், இது ஆல்மண்ட் ஆயில், ஃப்ளாக்ஸீட் ஆயில், இது cashew nut oil, moringa seed oil, pumpkin seed oil, walnut oil, watermelon seed oil, இது கருஞ்சீரக எண்ணெய்ங்க, பிளாக் சீட் ஆயில் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, இந்தியா பூரா அனுப்பிச்சிட்ருக்கோம். கொரியர் சர்வீஸில் அனுப்பிச்சிட்றோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹோல்சேலுக்கும் வாங்கிட்டு இருக்காங்க. ஹோல்சேலுக்கு வாங்குறாங்கிறதுக்கு நம்ம ரேட் ரொம்ப கம்மி பண்ணி கொடுக்க முடியாது. ஒரு சின்ன டிஸ்கவுண்ட் வேணால் கொடுக்கலாம். பார்த்தீங்கன்னா நம்ம 35 லிட்டர் can வரைக்கும் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு அதிக குவான்டிட்டி 35 லிட்டர் கேன்லாம் வேணும் அப்படின்னா பார்சல் சர்வீஸில் போட்டுக்கலாம். கம்மியான குவான்டிட்டி அப்படின்னா நம்ம கொரியர் சர்வீஸில் பண்ணிக்கிறோம்.
சார், இப்போ நீங்கள் எல்லா எண்ணெயும் நம்ம வெளியிலேருந்து வாங்கி வந்து கொடுத்தா அடிச்சு கொடுப்பீங்களா?
சார் இப்போ கடலை, தேங்காய், எள்ளு இந்த மூணு மட்டுமே ஆட்டி கொடுக்குறோம். மீதி எண்ணெயெல்லாம் நம்ம யாருக்கும் ஆட்டி கொடுக்கறதில்ல. ஆயில் வேணும்னா மட்டும் நம்ம கொடுத்துட்றோம் உங்களுக்கு.